அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 45 பெரியோரை துணைக்கோடல், குறள் எண் 446. தக்காறு இனத்தனாய் தானொழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்ததில். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், அறிவில் சிறந்தவர்களை தமக்கு உறவாய் கொண்டு அவர்கள் கூறும் வழிப்படி நடக்கின்ற தலைவனுக்கு பகைவர்கள் எந்த தீமையும் செய்ய முடியாது என்று பொருள்பட இந்த குறள் மிக அருமையாக சொல்கிறது. அதாவது பெரியவர்கள் துணை இருந்தாலே பகைவன் கூட பக்கத்தில் வரமாட்டான், நமக்கு தீமை செய்ய கூட அவனால் ஒரு முடிவெடுக்க கூட முடியாது. அப்படிப்பட்ட பெரியோரை எப்போதும் நாம் துணை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இந்த குறள் மிக சிறப்பாக நமக்கு எடுத்துக்காட்டாக கூறுகிறது. ஆயுதத்திற்கு அஞ்சாமல் தெரியும் படிக்காத முரடன் கூட அறிவிற்கு அஞ்சுவான். அப்பேற்பட்ட அறிவை பெற்றிருக்கும் சிறந்த அறிவாளிகளின் கூட்டத்தையே தமக்கு உறவாக கொண்டு அந்த சான்றோர்கள் கூறும் வழியில் நடந்தால் எப்பேற்பட்ட வலிமையான பகைவரும் பக்கத்தில் வர முடியாது. இப்படி அறிவிற் சிறந்த சான்றோர்களை சந்திப்பதும் அவர்களின் நட்பும் உறவும் எளிதில் கிடைத்து விடாது. அதற்கு இள வயதில் நன்றாக படிக்கணும். ஆசிரியர் சொல்லும் சொல்லுக்கு கீழ்ப்படியணும். ஆசிரியருக்கு கீழ்ப்படிந்தவர்கள் மட்டும்தான் தன் வாழ்நாள் வரை சான்றோர்கள் சூழ இருந்தார்கள், இன்றும் இருக்கிறார்கள், இனிமேலும் இருப்பார்கள். இவர்கள் அறிவில் சிறந்த சான்றோர்கள் சூழ இருந்து அவர்களின் வழிப்படி மரச்செயல் மறந்து அறச்செயல் புரிந்து கொண்டிருக்கும் இவர்களுக்கு பகைவர்கள் எந்த தீமையும் செய்துவிட முடியாது என்பதையே தக்காரினத்தானாய் தானொழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில் என்ற குறள் மூலம் தலைவன் ஒருவன் அறிவிற் சிறந்தோர் வழி நடக்க அவரது பகைவனும் தீமை செய்ய முடியாது என்று நமக்கு வள்ளுவ பெருந்தகை இந்த குறள் வாயிலாக விளக்கமாக எடுத்துரைக்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.